Hi friend, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends,
உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு.
உன் உழைப்பை நம்பு, உன் முயற்சியை நம்பு. பாப்பா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, Hi hi friends.
பை சொல்லு. ஹாய் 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 சொல்லு. கோயிலுக்கு போகிற சொல்லு. Hi
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு விலாக் பார்க்கலாம். என்னென்னா, ஆனைக்கட்டி போகிற வழியில் ஒரு அருமையான ஒரு கோயில் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாமா? முக்கால்வாசி அது இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு அந்த கோயில் இருக்கிறது தெரியுமா என்னென்னு கூட தெரியல. அருமையான கோயில், அவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை சூழலில் அவ்வளோ அழகாக இருக்குது. போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இப்பயே உங்களுக்கு தெரியும், அந்த மலையில் லைட்டாக ஒயிட் கலரில் தெரியுது பாருங்கள், கீழே இறக்கத்தில். அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு கிராமம். அது என்ன ஊருன்னா, ஆனைக்கட்டி போகிற வழியில் பெரிய தடாகம் என்ற ஊரில் இருக்குது அந்த கோயில். இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் பைக்கை நிப்பாட்டிக்கலாம். பைக்கை நிப்பாட்டிட்டு டோக்கன் வாங்க போயிருக்காங்க. பைக்குக்கு டோக்கன் வாங்கிட்டு வந்தோடனே போகலாம். உள்ள போகலாமா? படி பார்த்தா நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். படி அது எப்படி இருக்குன்னு தெரில, போய் தான் பார்க்கணும். படி நிறையா தெரியுது, ரொம்ப தூரம் தெரிகிற மாதிரி இருக்குது. என்னென்னு தெரில, பார்க்கலாம். ஆனால் இது கொஞ்சம் படிலாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, ஷேப்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் இருந்து அங்கே போட்டிருந்துச்சி இது. அது எப்படின்னா, காலையில் 9 மணியா, 9 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே தான் இது நடக்கும் அப்படின்னு தரிசனம். அதுக்கப்புறம் நட சாத்திடுவாங்கன்னு போட்டிருக்காங்க. நட சாத்துவாங்களா என்னன்னு தெரியல, திறந்துருக்குமான்னு. ஆனால் 3 மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல. ஃபுல்லாகவே இங்கிட்டும் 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 ஃபுல்லாகவே செடி மரம் தான் ஃபுல்லாக. மலை தானே. அந்த மலையிலேயே அப்படியே படியெலாம் அப்படியே கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாதி பாதி இந்த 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 இதெல்லாம் வந்து அப்படியே அந்த மலையில் கட்டின அப்படியே படி. இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க வந்து நம்மளுக்கு ஒரு இதுதான். என்ன இவ்வளோ தூரம் இருக்குது, அதுக்குள்ளே உட்காந்தாச்சு அப்படின்னா. என்ன அப்படின்னா அவ்வளோ தூரம் இருக்கா, அதுக்குள்ளே உட்காந்துட்டே? ஆ வாங்க, இவ்வளோ தூரம் தான் வந்திருக்கோம். இன்னும் நம்ம எவ்வளோ தூரம், இவ்வளோ தூரம் போகணும். எந்திரிச்சு நடங்க அப்படின்னா ஓடியாங்க.
வாங்க வாங்க போகலாம். போகலாமா? இவ்வளோ தூரம் தான் அப்படின்னு நடந்து வந்திருக்கோம், இன்னும் இவ்வளோ தூரம் போகணும். வாங்க போகலாம் போகலாம். அதுக்குள்ளே அஃப்ரீனா 2 படி தான் நடந்தாங்க. அவங்க அப்புறம் அவங்க அப்பா தூக்கிக்கிட்டாங்க. ஆனாலும் உட்காந்து போகலாமா அப்பா உக்கா அப்பா உக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உட்காந்து போகணுன்னா அங்கே உட்காந்துக்கிட்டாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இன்னும் அவ்வளோ தூரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மரம் வந்து ஃபுல்லாக மரமும் அந்த பக்கத்து பக்கத்து மரம் இருக்கனால நிழலா தான் இருக்குது. வெயிலாக இருந்தாலுமே மதியம் வரவங்களா இருந்தாலுமே நல்லா நிழல் தான் இருக்குது. அதனால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நல்லா வந்துட்டு பார்த்துட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு கோயில் இருந்துச்சு சின்னதாக. அங்கே நடந்து அந்த வர்ற பாதையிலே குட்டியாக இடும்பன் சன்னதி அப்படின்னு போட்டுருந்துச்சு. இடும்பன் சன்னதின்னு போட்டு ஒரு கோயில் இருக்குது. இங்கே மேலே இருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே இங்கே வந்து செங்கல் சோலைகள் இருக்கும் போல். அதனால் ஃபுல்லாகவே நிறைய செங்கல் சோலைகள் அந்த இடம் ஃபுல்லாகவே. இது பார்த்திங்கன்னா ஒரு குகை மாதிரி தெரியுதா அங்கே ஒரு இருட்டாக. அது வந்து முன்னோர்கள் முன்னாடி வாழ்ந்த இதா என்னன்னு தெரியல. அது குகை இருக்குது. அதில் வந்து விளக்கு பற்ற வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்த்தேன். அது உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியாது, கேமரா வீடியோவிலேருந்து பார்த்தா. ஆனால் அதில் வீடியோவிலேருந்து பார்த்தா தெரியல. ஆனால் வந்து நல்லா நேரில் பார்த்தோம்னா அது ஒரு விளக்கு பற்ற வைப்பாங்க போல். டெய்லியும் பற்ற வைப்பாங்களா என்னன்னு தெரியல. விளக்கு எரியுது அது அதில். அது சின்னோண்டு குகையாக இருக்குது இந்த மலையில். அது பார்த்தாவே நல்லா அழகாக இருக்குது. அது போகிற பாதை இருக்குது போல், அதில் போவாங்க போல். பாருங்களேன், இப்போ மேலே வந்தாச்சு. மேலே வந்து பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இயற்கையோட இது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விளாக் முடிஞ்சிச்சு. இன்னும் சாமி கும்பிட்டு போகலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.